வணக்கம் நண்பர்களே. அன்னைக்கு வாரத்தோட முதல் நாளுங்கிறதால திங்கட்கிழமை ரொம்ப வாடிக்கையாளர் கூட்டம். அதை அவங்கள கவனிக்கிற மாதிரி மும்முரமாக இருந்த கிளை மேலாளர் கொஞ்சம் நிமிந்து பார்த்தாரு. அப்போ தன்னோட ரூமுக்கு முன்னாடி தயக்கத்தோடு நின்றுகிட்டு இருந்த ஒரு முதியவரை பார்த்து உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கையை அசைக்கிறாரு. மேனேஜர் கூப்பிட்ட உடனே அந்த வயசான முதியவரும் உள்ள போறாரு. உள்ள போனவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜரை பார்த்து வலுக்கட்டாயமா சிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா அவரால் முடியல. அந்த அளவுக்கு அவரோட முகத்துல வாட்டம் இருக்குது. கிளை மேலாளருக்கு அந்த முகம் வந்து பரிச்சயமான முகம்தான். ஆனா இருந்தாலும் 6 மாசத்துக்கு மேல வந்து எண்ணெய் வைக்காத தலையும் அந்த சீவாத முகமும் அதே மாதிரி சட்டுன்னு சொல்லி அவருக்கு ஞாபகம் வராம திணறிட்டு இருந்தாரு அந்த மேனேஜர். இவர் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த முதியவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை தானே அறிமுகம் செஞ்சுக்கிட்டு தன்னோட வங்கி கணக்குல இருந்த புத்தகத்தை எடுத்து நீட்டி இந்த புக்கில் வந்து எவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி புத்தகத்தை நீட்டுறாரு. அதில் ஒட்டப்பட்டிருந்த அந்த புகைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு சரியா ஞாபகம் வருது மேனேஜருக்கு. 6 மாசத்துக்கு முன்னாடி பணி ஓய்வு பெற்று ஓய்வூதிய பலன்களான பல லட்சம் ரூபாயை, அதாவது வந்து காசோலையை வங்கியில டெபாசிட் செய்ய வந்த அவர் அப்புறம் தான் வந்து அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. ஓஹோ, இவர் 6 மாசத்துக்கு முன்னாடி பல லட்சம் ரூபாயை நம்ம வங்கியில டெபாசிட் பண்ண வந்தவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வழக்கமா அனைத்து ஓய்வூதியர்கள்ட்ட சொல்ற மாதிரியே இவர்கிட்டயும், ஐயா உங்களோட பிற்கால தேவைக்குன்னு சொல்லி ஒரு தொகையை வந்து உங்களோட கணவன் மனைவி 2 பேர்த்து பேர்லையும் வங்கியிலே வைப்பு தொகையை வச்சுக்கிட்டு மீதி உள்ள பணத்தை உங்களோட பிள்ளைங்களுக்கு கொடுங்க, அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு அவங்க மனைவி வந்து சொல்றாங்க, அவரோட மனைவி, இல்லை சாரு பிள்ளைங்களுக்கு ஆளாளுக்கு கொஞ்சம் பிரித்து கொடுக்கணும், எங்கள் பிள்ளைங்களாம் பத்திரமாத்த தங்கம் அப்படின்னு சொன்னதும் பெரியவரும் அதை ஆமோதிக்காம அப்படியே உக்காந்துருந்தாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டுற மாதிரி. இதே பெரியவர் 6 மாசத்துக்கு முன்னாடி பல லட்சம் ரூபாய் காசோலையோட வந்தப்போ மகன்கள், மகள், மருமகள்கள், மருமகன், பேர பிள்ளைகள்னு சொல்லிட்டு நிறைய பேரோட புது மாப்பிள்ளை கணக்கா வந்திருந்தாங்க. என்ன வழிய வழி வழிய வந்து தலை சீவிக்கிட்டு வாய் நிறைய மகிழ்ச்சியோட வந்ததை எண்ணி அவர் மீது வந்து ஒரு அனுதாபம் கலந்த கரிசனமும் வந்துச்சு. இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட நிலைமையில வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை எதையுமே வந்து அவருக்கு யோசிக்காம முதல்ல இவருக்கு வேலையை முடிச்சு கொடுப்புன்னு சொல்லிட்டு வங்கி மேலாளர் வந்து பார்த்தீங்கன்னா கடைநிலை ஊழியரை அழைச்சி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே அவர் வந்ததுக்கப்புறம் பியோனுக்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி இவருக்கு ஒரு ரசீது வந்து எழுதி கொடுத்து இவரோட தேவையை வந்து பூர்த்தி செஞ்சு இவர் வந்து கொடுங்க, அப்படியே வந்து இவருக்கு ஒரு டீயும் வர வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு புறப்படும் போது நன்றி அப்படின்னு சொல்லி சொல்ல வராரு. அப்போ வந்து மேனேஜர் கேட்குறாரு, சார் ஐயா நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் ஏன் வந்து தனியாக வந்தீங்க, துணைக்கு வீட்டம்மாவை அழைச்சிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னப்போ அவர் கண்கள்லேருந்து கண்ணீர் ஆறா பெருக்கெடுத்து ஓட, அவ இறந்து நேற்று தான் சார் 16ஆம் நாள் காரியம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப விக்கி விக்கி அழுவ முடியாமல் திணறாரு. அப்போ தான் வந்து ஏன் திடீர்னு எப்படி அப்படின்னு சொல்லி வந்து கேட்க வந்தார். பணத்தை எல்லாம் பசங்களுக்கு பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் பசங்க எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு எங்களை யாரும் சரியாக கவனிக்கல சார். மாத வருமானம் சொற்ப ஓய்வூதிய தொகையும் பேர பிள்ளைகளை அனுப்பி வாங்கிக்குவாங்க. பல நாள் அமைதியாக இருந்த அவர் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வாக்குவாதம் அதிகமாகி பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டாக மருமகள்களும் சேர்ந்துக்குள்ள வார்த்தைகள் முற்றி அவரோட மனம் நோகும்படியாக பிரச்சனையில் அன்னைக்கு இரவு சாப்பிடாம கூட படுக்க சென்றவர் காலையில் ஏந்திரிக்கவே இல்லை. அன்று தான் அவளுடைய மானஸ்தி சார், அவள் வந்து உசுரை விட்டுட்டா அப்படின்னு சொல்லி வந்த அழுகையும் அடக்க முடியாமல் விம்முனாரு அந்த பெரியவர். இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பெரியவர் அங்கே வந்திருக்காருன்றத அந்த மேனேஜர் அப்போ தான் புரிஞ்சிருக்காரு. அவருக்கு ஆறுதல் கூறி அனுப்பி வைக்கும்போது இது போன்ற முதியவர்களின் நிலைமையை அன்றாடம் பார்க்கும்போது மனம் மீள முடியாத நிலைக்கு பல நாட்கள் சென்று மீளுவது மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கும். அன்றைய நாளுக்கான பணிகளை கவனித்துக் கொண்டிருந்த போது காலையில் வந்த முதியவரின் ஊர்க்காரர் கிளை மேலாளரை பார்த்து, காலையில் உங்களிடம் பேசிக்கொண்டிருந்த நபர் சித்தப்பிரமை பிடித்தவர் போல் சாலையை கவனிக்காமல் கடக்கும்போது வேகமாக வந்த சரக்கு வாகனம் மோதி இறந்துவிட்டதாகவும், பாவம் சார், ஓடா உழைச்ச மனுஷனுக்கு கடைசி காலத்துல பிள்ளைங்க முறை வச்சு சோறு போட்டதும் அதனால மன உளைச்சலுக்கு ஆளான அவரோட மனைவி இறந்ததையும் அதே சோகத்துல இவர் சித்தப்பிரமை பிடிச்சது மாதிரி இப்படி போய் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஆதங்கப்பட்டுக்கிட்டாரு. அப்போ பக்கத்துல இருந்த இன்னொரு நபர், நமது அரசாங்கம் பல வெளிநாடுகளில் உள்ளது போல் மூத்த குடிமக்களுக்கு சட்டம் போடுவதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அவர்களின் வாழ்வாதாரத்திற்காக தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்தால் மூத்த குடிமக்கள் தங்களின் கடைசி காலத்தை நிம்மதியாக கழிப்பார்கள் என்று கூறினார். ஆனால் அரசாங்கமோ முதியவர் ஓய்வு தொகை விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்திற்கு செய்யும் நலத்திட்டங்களை எல்லாம் இலவசம் என்று கொச்சைப்படுத்தி அதனால் நாட்டின் வளர்ச்சி பணிக்கு தடையாக இருப்பதாகவும் கூறுவது மிகவும் வருத்தமளிப்பதாகவும் உள்ளது என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். கனத்த மனத்தோடு இது போன்ற நிலைமை எந்த மூத்த குடிமக்களுக்கும் வரக்கூடாது என்று மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொண்டு வந்த வாடிக்கையாளரின் தேவை கவனிக்க இயந்திரமான வாழ்க்கையில் இயந்திரமாக இயங்க தொடங்கியது மனம். இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த முதியவர் ஃபஸ்ட்டு வங்கியில் பணம் போட வரும்போது மகன், மகள், மருமகள் எல்லாருமே வந்திருக்காங்க. பல லட்சம் ரூபாய் பணம் வங்கியில் பணம் போட வந்தப்போ மேனேஜர் சொன்னது ஒரே வார்த்தை தான், உங்களுக்குன்னு சொல்லி கடைசி காலத்தில் உதவுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பைசாவை வச்சுக்கிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து பிரித்து கொடுங்கன்னு. ஆனால் அவங்க பெத்த பிள்ளைங்களை விட பணமாக முக்கியம்னு சொல்லி பெத்த பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. ஆனால் அவங்க யாருமே அதை யோசிக்கவே இல்லை. கடைசி காலத்தில் இவங்களை அடித்து விரட்டி விட்டு அவங்க பொண்டாட்டி இறந்ததுக்கு அப்புறம் அதே சோகத்தில் 16வது நாள் அந்த இருந்த பணத்தையும் எடுக்கலான்ட்டு சொல்லி வந்த அவரும் எடுத்துகிட்டு போகும்போதே வழியிலே இறந்து போயிட்டாருன்னு சொல்லி சொன்னால் யாருக்கு தான் மனசு நோகாது. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இதுக்கப்புறமாவது பெற்றவங்களை தவிக்க விடாதீங்க கடைசி காலத்தில். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல்.